அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மைகள் எவ்வாறு செய்வது என்று தெரியாமல் இன்று பல முஸ்லிம்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. நன்மைகளின் பலன் தெரியாமல், அதை எப்படி செய்வது தெரியாமல், அல்லாஹ்வின் பொருத்தத்தை எப்படி பெற வேண்டும் என்று தெரியாமல் நம் மனதிற்கு தோன்றுவது செய்து கொண்டு அடக்கஸ்தலங்களில் சென்று நன்மை செய்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வோடு இணை வைக்கும் செயல்கள் செய்கின்றார்கள். ஆனால் ஒரு சின்ன செயல் செய்தாலும் ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும், ஆயிரம் பாவங்களை துடைக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அது எப்படி ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும் என்பதை ஒரு சின்ன ஹதீஸின் வாயிலாக நாம் அனைவரும் தெளிவு பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தோம். அப்பொழுது நபி அவர்கள், உங்களில் ஒருவரால் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் நன்மைகளை சம்பாதிக்க முடியாதா என்று கேட்டார்கள். அப்பொழுது அங்கு ஒருவர், எங்களில் ஒருவருக்கு ஆயிரம் நன்மைகளை எப்படி சம்பாதிக்க முடியும் என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர், ஒவ்வொரு நாளும் நூறு முறை சுபஹானல்லாஹ் என்று கூறி துதிக்க அவருக்கு ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுகின்றன என்று கூறியுள்ளார்கள். அதே போன்று அவர் செய்த ஆயிரம் தவறுகள் அவரை விட்டு துடைக்கப்படுகின்றன என்று சொல்லியுள்ளார்கள். அறிவிப்பவர் சாத் பின் அபி வக்காஸ் ரலி. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பதில் பதிவாகியுள்ளது. தினந்தோறும் ஆயிரம் தேவையற்ற வார்த்தைகள் நம் நாவில் மூலம் பேசுகின்றோம். அல்லாஹ்வை துதித்து நூறு முறை சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்று இருக்கும்போது இன்னும் அல்லாஹ்வை துதித்து பல நன்மைகளை சம்பாதிப்போம் இன்ஷா அல்லாஹ். இதே போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க peace in Islam TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.